ரொம்ப நாளாகவே நமக்கு இந்த மணிலா வாத்து குஞ்சு வாங்கி வளர்க்கணும்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. குறிப்பாக வெள்ளை கலர் மணிலா வாத்து குஞ்சு பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அதை வாங்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இப்படியே ஓடிடுச்சு. கடைசியில் பார்த்தீங்கன்னா நமக்கு கோவில்பட்டி பக்கத்தில் ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டோம். உடனே அங்கே போய் நம்ம ஒரு 2-3 ஜோடியாக வாத்து குஞ்சுகளை வாங்கிடலான்னு போனேன். அங்கே போய் விலை எவ்வளோன்னு கேட்டோம். ஒரு 200 ரூபா ஒரு குஞ்சு அப்படின்னு சொன்னாங்க. சரி, நான் நல்லா தான் இருக்குது, எல்லா குஞ்சுகளும் ஆக்டிவாக இருக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு பேக் பண்ணி கொடுங்கன்னு கேட்டேன். உடனே அவரும் ஒரு அட்டை பாக்ஸ் எடுத்து பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. கடைசியில் பார்த்தா தாய் வாத்தும் பின்னாடி வந்துட்டு அந்த குஞ்சுகளை விடுறதுக்கு மனசு இல்லாமல் பறந்துகிட்டே இருந்துச்சு. சரி, நான் இந்த வாத்தை எவ்வளோ சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். அவர் ஒரு 1000 ரூபாய் கொடுங்க தம்பி அப்படின்னாரு. சரி அண்ணா அப்படின்னு சொல்லி அந்த வாத்தும் கொஞ்சம் குறைச்சி கொடுங்கன்னு சொல்லி அதையும் சேர்த்து வாங்கிட்டேன். சரி, அதை வாங்கினா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூடவே ஒரு 5-6 கருப்பு கலர் மிக்ஸ் ஆகிருந்த வாத்து குஞ்சுங்க, அதுவும் வந்து தாயை கொண்டுட்டு போகிறாங்களே அதுவும் சொல்லி அதுவும் சுற்றிட்டே இருந்துச்சு. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை கலர் குஞ்சுகளை மட்டும் தான் எடுத்துகிட்டு போகணும்னு ஆசை. ஆனால் வாங்குறதுக்கு என்கிட்ட பைசாவும் இல்லை. இதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா வாத்து வந்து குஞ்சுகளை விட மாட்டேங்குது. வாத்தையும் நம்ம தூக்குனதுக்கப்புறம் அந்த குட்டி குட்டி கருப்பு குஞ்சுங்களும் வாத்துக்கிட்ட ஓடி வந்துருச்சுங்க. சரி, அதனால் எதுக்கு பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் மொத்தமாகவே கொடுங்க அப்படின்னு. பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா தாய் கோழியோட குஞ்சுகளோட வந்து யாருமே விற்பனை செய்ய மாட்டாங்க. இந்த அண்ணா வந்து பரவாயில்ல பண்ணி கொண்டு போ, இது வந்து எல்லா குஞ்சுகளுமே காப்பாற்றிடும், இறப்பு சதவீதம் இருக்காது அப்படின்னு சொன்னார். அந்த அண்ணாக்கு ரொம்ப நன்றி. ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் நம்மளுக்கு வந்து பண்ணி கொடுத்தாரு.